ரொம்பவே ஒஸ்ட்டான ஸ்க்ராப் கண்டிஷனில் இந்த ஆப்பிள் ஐபேடை பல்லாவர சந்தையிலேருந்து 500 ரூவா கொடுத்து வாங்கியிருந்தோம். இதில் ஐக்ளோட் லாக் எடுத்தாச்சு. ஆனால் அந்த டச்சு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேமேஜ் ஆகிருக்கு. இதை அப்படியே யூஸ் பண்ணால் அது கையில் கிழிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இதுக்கு கண்டிப்பாக அந்த டச்சு கிளாஸ் எல்லாம் மாற்றி ஆகணும். இன்றைக்கி ரிச்சி ஸ்ட்ரீட் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் 250 ரூபாய்க்கு அந்த டச் கிளாஸ்லாம் வாங்கிட்டு வந்தோம். இதை மாற்றுறதுக்கு கடை கடையாக ஏறி கேட்டு பார்த்தா ஒரு கடையில் 1500 ரூவா சொல்கிறாங்க, இன்னொரு கடையில் 800 ரூவா சொல்கிறாங்க. டச்சு கிளாஸ் வாங்கின ரேட்டை விட மாற்றுறதுக்கு அதிகமாக கேட்குறாங்க. அதனால் நான் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து நம்மளே மாட்டலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். பழைய உடஞ்சி போன கிளாஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு சேஃப்டி ரொம்பவே முக்கியம். எப்படியே கேர்ஃபுல்லாக அந்த உடஞ்சி போன கிளாஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்த அந்த புது டச் அண்ட் கிளாஸ் அப்படி உள்ளே செட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பக்காவாக ஒர்க் ஆகுது. இதுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா டேப் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை ரிமூவ் பண்ணி விட்டாலே போதும், பசை எதுவும் ஆட் பண்ண தேவையில்ல, நல்லா சீக்கிரமாக பிடிச்சிக்கிச்சு. இந்த ஐபேடில் மேலே பார்த்தீங்கன்னா நெளிச்சு வச்சுருக்காங்க. அதனாலவே டச்சு வந்து அந்த இடத்துல மட்டும் லைட்டாக தூக்கிட்டு இருக்குது, மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஐபேடு வந்து நல்ல கண்டிஷனில் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இதில் மேட்ச் பார்க்கலாம். இந்த ஐபேடில் யூடியூப், வாட்ஸ்அப் மட்டும் யூஸ் பண்ண முடியல. மற்றபடி பெரும்பாலான ஆப்புகள் நல்லாவே யூஸ் ஆகிட்டு இருக்குது. நான் ஹாட்ஸ்டாரில் இன்றைக்கி லைவ் மேட்ச்சுக்கு பார்த்துட்டு இருந்தேன், நல்லா இருந்துச்சு.